الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى أيضا: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துக்கு மக்களை நேரான வழியில நடாத்துவதற்காக வேண்டி, மக்களுக்கு அல்லாஹுடைய கட்டளைகளை எத்தி வைப்பதற்காக வேண்டி, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தை அடையணும் என்பதற்காக, அதே போன்று நாளை அழிவே முடிவே இல்லாத ஆகரத்துடைய வாழ்க்கையில் உயர்தரமான சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உலகத்தில் காலத்துக்கு காலம் நபிமார்கள் அனுப்பினான். அந்த வரிசையில் தான் உயிரிலும் மேலான ஈருலக தலைவர் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ஷஃபீஉல் முதுனிபீன் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி தூதராக அனுப்பப்பட்டார்கள். அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு வந்து அவர்கள் செய்த உழைப்பு, அவர்கள் செய்த முயற்சி, ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹ் ரப்பாக ஏற்று, அவர்களை ரசூலாக ஏற்று, அல்லாஹுடைய கட்டளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து நாளைய கியாமத்துடைய நாளையில் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சுருக்கமாக சொல்லப்போனால் எச்சில் துப்புவதில் இருந்து ஆட்சி செய்யும் வரைக்கும் என்னென்ன விடயங்கள் என்னென்ன காரியங்கள் இருக்கின்றனவோ அனைத்தையும் செய்தார்கள், சொல்லியும் காட்டியிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமைத்துவம்.
பொறுப்பு எப்படி இருந்தது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது, லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது. குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சமூக வாழ்க்கையாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நபியுடைய வாழ்க்கையில் அழகான முன்மாதிரி வைத்திருக்கிறான். குர்ஆனும் சொல்லுது, ஃபத்தபிஊஹு லஅல்லகும் தஹ்ததூன். நபியை நீங்க பின்பற்றி வாழுங்க, அப்பதான் நீங்க நேரான வழியை பெறுவீங்க. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியை நீங்க சொல்லுங்க, ஃபத்தபிஊனி யுஹிப்புகுமுல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசம், அன்பு, முஹப்பத் உங்களுக்கு கிடைக்கணுமா, என்ன பின்பற்றுங்கோ. ஒரு மனிதன் நேரான வழி பெறுவதாக இருந்தாலும், ஹிதாயத்தை பெறுவதாக இருந்தாலும், ஒரு மனிதன் ஈமான்தாரியாக தக்வா உள்ளவனாக மாறுவதாக இருந்தாலும், சுருக்கம் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வரும். வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவைகளை கொண்டு வந்தார்களோ அதை நீங்க எடுத்து நடவுங்கள், எவைகளை தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து நடந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் சொல்லுது. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக வந்ததுடன் ஒரு அரசியல் தலைவராக, இராணுவ தலைவராக, ஒரு நீதிபதியாக, ஒரு கல்விமானாக, மார்க்க சட்டத்தின் ஒரு ஆசிரியராக, மக்களுக்கு மார்க்கத்தை படிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாகத்தான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். எப்படி எப்படியெல்லாம் நாம் ஒவ்வொரு விடயங்களில தலைமைத்துவத்தை, பொறுப்பை நாங்கள் தாங்கி இருக்கிறோமோ அத்துணை பொறுப்புள்ளவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தாங்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஊருக்கு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடும்பத்துடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் திட்ட தெளிவாக எங்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய காலம், கொஞ்சம் கொஞ்சமாக சில விடயங்களை சொல்லிக் கொண்டு போறேன். மக்காவில் இருக்கக்கூடிய காலம் தஅவாவுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், பல துன்பங்கள். ஆனால் நான் ரசூலாக அனுப்பப்பட்டாலும், நான் ஒரு தலைவராக அனுப்பப்பட்டாலும், நான் முழு உம்மத்துக்கும் ஒரு தலைவராக நான் அனுப்பப்பட்டாலும், இந்த தாவாவுடைய பணியை செய்கின்ற பொழுது சிக்கல்கள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்தாலும் இவைகளை எல்லாத்தையும் பொறுமையோட சகிப்புத்தன்மையோடு இருந்து அவைகள் செஞ்சாங்க. தான் செய்வதோட அவர்களுடைய தோழர்களுக்கும் இவைகளை தான் படிச்சு கொடுத்தாங்க. நீங்க ஒரு தீனுடைய தாவாவுடைய பணியை செய்கின்ற பொழுது, நீங்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு எதிர்ப்புகள் வரலாம், உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம், உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம். இதுல நீங்க பொறுமையோடு இருந்து சகிப்புத்தன்மையோடு இருந்து உங்களுடைய விடயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில தன்னுடைய வாழ்க்கையை சஹாபாக்களுக்கு மத்தியில காட்டினாங்க. அதனால தீன் லேசாக பரவிச்சு. மதீனாவுடைய காலம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்றாங்க. அங்க போயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியல் தலை அதாவது அரசியல் தலைவராக, சமூக தலைவராக இருந்தாங்க. சஹாபாக்களுக்கு நல்ல பண்பாடுகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வேற்றுமைகளை எல்லாத்தையும் இல்லாமலாக்கி அவர்களுக்கு மத்தியில ஒற்றுமைகளை உண்டுபடுத்தினாங்க. அவர்களுக்கு மத்தியில நல்லிணக்கங்களை உண்டுபடுத்தினாங்க. அதே போல மதீனாவுடைய காலத்துல சில யுத்தங்களுக்கு நேரடியாகவே அவர்கள் அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடிய சஹாபாக்களுக்கு அந்த யுத்தத்துடைய இராணுவ தலைவராகவும் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கம் வகித்திருக்கிறார்கள். உதாரணமாக பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம் போன்ற அந்த யுத்தங்களில சஹாபாக்களுக்கு இராணுவ தலைவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து அந்த சஹாபாக்களை வழிநடத்தினார்கள். அந்த யுத்தங்கள் முடிவிட்டு முடிவுற்றுகின்ற பொழுது முடிகின்ற பொழுதும் கைதிகள் அகப்பட்டாலும், பெண்கள் அகப்பட்டாலும், சிறிய பிள்ளைகள் அகப்பட்டாலும் கைதிகளோட நல்ல முறையில் நடந்திருக்கிறார்கள். நீங்க இஸ்லாத்துக்கு எதிராக வந்தவங்க, எங்களை இல்லாமலாக்க வந்தவங்க, எங்களை அழிக்க வந்தவங்கன்னு சொல்லி அந்த கைதிகளுக்கு தொந்தரவு செய்யல, அநியாயம் செய்யல. யமாமா நாட்டுடைய அரசர் துமாமா என்று சொல்லக்கூடியவர், துமாமா இப்னு உசால், இவர் என்ன செய்வாருண்டா, மதீனா போர்டருக்கு வந்து உளவு பார்க்க வாரவர். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களை மதீனாவுடைய போர்டர்ல ஒரு காவல்காரர்களை போல போட்டு வைப்பாங்க. வந்த நேரம் இந்த துமாமத் இப்னு உசால் யமாமா நாட்டுடைய அரசர் இவரை பிடிச்சிட்டாங்க கைதியாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட ஓர்டர் என்ன தெரியுமா? கைதிகளை யாரையாவது நீங்க பிடிச்சா ஒன்றும் செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விரோதிகளோட நல்லிணக்கமான முறையில நல்ல பண்பாடுகளோட நடந்தாங்கண்டா, மதீனாவுல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது கனவு காண்றாங்க உம்ரா செய்வதாக. சஹாபாக்கள்ட்ட சொன்னாங்க, தோழர்களே, நான் கனவு ஒன்று கண்டேன் உம்ரா செய்வது போல. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க செய்வோமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை தயார்படுத்தி அதோட அவர்களுடைய மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் தயார்படுத்தி எடுத்துக்கொண்டு வந்து தற்பொழுது எல்லா ஹாஜிகளும் போய் பார்க்கக்கூடிய இடம் ஹுதைபியா உடன்படிக்கை இடம் இடம். அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை வச்சு நிற்கிறாங்க. நின்று இப்ப அந்த மக்கமா நகருக்கு ஒரு தூதுவர் ஒன்று அனுப்பணும். நபிக்கு ஏழும் தான் பிறந்த பூமி, தான் வாழ்ந்த பூமி, இந்த இடத்துக்கு நான் தூதுவர் ஒன்று அனுப்பி நான் அனுமதி கேட்கணுமா? ஏந்த ஊரு, நான் பிறந்த இடம். இன்றைக்கு நாங்க அப்படித்தானே, எங்கட ஊருக்கோ எங்கட மனைவியுடைய ஊருக்கோ வேற ஊருக்கு போறண்டாலும் தைரியமாக போறோம். நாங்க யாரிடத்துல கேட்கணும்? யாரிடத்திலும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நபியிடத்துல ஒரு பண்பாடு இருந்துச்சு. நான் தலைவராக இருந்தாலும் கூட நான் ஒரு கூட்டத்தை அந்த கஅபாவை தவாஃப் செய்வதற்காக வேண்டி தலைமைத்துவத்தை தாங்கி கூட்டிக் கொண்டு வந்தாலும் கூட ஒரு முறை இருக்கிறது. அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்களிடத்துல உத்தரவு ஒன்று கேட்டு போவோம் என்ற அடிப்படையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தயார்படுத்துறாங்க. உமர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஏந்த குடும்பமோ ஏந்த நண்பர்களோ அங்க இல்லை, ஆனா உஸ்மானுடைய குடும்பம் அங்க இருக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்றேன், நீண்ட சம்பவம். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அங்க போன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அங்க வரல மூன்று நாட்களாகவே. உடனே எல்லா சஹாபாக்களும் பைஅத் செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் எவர்கள் வந்தாலும், நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும், நம்முடைய தொழில் நண்பர்களாக இருக்கட்டும், எங்கட குடும்பமாக இருந்தாலும் உங்களை விட்டு நாங்கள் ஒரு போதிலும் பிரிய மாட்டோம். குர்ஆனுடைய ஆயத் இறங்குகிறது, லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா. அந்த மரத்துக்கு கீழால இருந்து நபியிடத்தில் யார் யார் பையத்து செஞ்சார்களோ அவர்களுடைய பையத்தை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். பைஅத்து செய்து கொண்டிருக்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்தும் பைஅத் செய்றாங்க. சஹாபாக்கள் நினைச்சாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொண்டுட்டாங்க. என்ன சொல்ல வாரேன்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இபாதத்தை செய்வதற்காக வேண்டி தன்னுடைய கூட்டத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலும் கூட அவைகளுக்கு தடையாக இருந்தாலும் அந்த தலைமைத்துவத்துடைய அந்த பொறுமை, அவர்களுடைய நல்ல பண்பாடு, நல்ல பழக்கம் ஏந்த தைரியத்தை கொண்டு போக முடியல. அதனால நாங்க இருப்போம் என்று இருந்தாங்க. அதுக்கு பின்னால சுஹைபுனு அம்ரு, சுஹைல் இப்னு அம்ரு என்று சொல்லக்கூடியவன் யூதர்களுடைய புறத்தில் இருந்து தூதராக வந்து பல நிபந்தனைகளை சொல்லுகிறான். அதை சொல்வதற்கு நேரம் போதாது. இந்த நேரத்தில் அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல இருக்கிறாங்க. சுஹைல் இப்னு அம்ருடைய சகோதரன், இவர் இஸ்லாத்தை கபூல் செஞ்சவர், அவர் இஸ்லாத்துக்குள்ள வராதவர். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பொறுமையோட இருந்தாங்கண்டா, சுஹைல் இப்னு அம்ர் அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு கன்னத்தில் அறையிறாங்க. நபியும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வீரர் என்று சொல்லப்படக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லேலும் உம்ராவுடைய கடமை கிடைக்கல, அங்க போறதுக்குரிய சந்தர்ப்பம் தரல, இவர் யார் எங்களை தடை செய்ய, அது போதாததுக்கு எங்கட தோழருக்கு அடிக்கிறானே, சஹாபாக்களே இவனை கொன்றுங்கன்னு சொல்ல இயலும். ஆனா சொல்லல ரசூலுல்லாஹ். சொன்னாங்க அபூ ஜந்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, யா அபா ஜந்தல், நீங்க பொறுமையாக இருங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தாங்க முடியல, அவங்க ரோசம் உள்ளவங்க. சொன்னாங்க, அந்த பொறுமையை தாங்க முடியாம, யா அபா ஜந்தல், இந்த யூதர்களுடைய ரத்தங்களும் மாமிசங்களும் நாய்களுக்கு சொந்தம், நீங்க பொறுமையோடு இருங்கண்டா. கண்ணியமானவர்களே, அந்த தலைமைத்துவத்துடைய பொறுமை, அந்த மக்களை வழிநடத்திய அந்த அமைப்பு, அல்லாஹ் கொடுத்த கண்ணியம். காபாவை தவாஃப் செய்யல, சஃபா மர்வா ஓடல்ல, மக்காவுக்கு போகல, போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அவங்க அனுமதி கொடுக்கல, ஆனா பொறுமையோட இருந்தாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், எங்களுக்கு முழுமையாக அந்த அமல் செஞ்ச கூடிய ரப்பு தந்துட்டார். பொறுமை. அப்ப சுமாமா கொண்டு வரப்படுறாங்க மதீனாவுக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒன்றும் செய்யவானா, கைதியாக மாட்டினா நீங்க கொண்டு வாங்க, கொண்டு வந்து மதீனாவுல வைக்கப்படுவது. ரசூலுல்லாஹ் சொல்லல இவரை நீங்க அடிங்க, இவரை தொந்தரவு செய்யுங்க, இவருக்கு அநியாயம் செய்யுங்கன்னு சொல்லல. இதோ எங்களிடத்துல வந்திருக்கிறார் விருந்தாளி. சஹாபாக்கள் கொதிப்பாங்க, இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர், அவருக்கு நாங்க சாப்பாடு கொடுக்கணுமா? இன்றைக்கு நாங்க அப்படித்தான். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள் இவர் விருந்தாளி, நீங்க ஒன்னாவது முறை ஒரு நாள் விருந்தளிச்சாங்க. கேட்டாங்க ரசூலுல்லாஹ் ஒரு நாள் பிந்தி வந்து, சுமாமா உங்களோட நிலப்பாடு என்ன? சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என் சொத்து செல்வம் எல்லாத்தையும் தாரேன், என்னை விட்டுடுங்களே. ரெண்டாவது நாள் சொன்னாங்க சஹாபாக்களிடத்துல, இவரோடு நல்ல முறையில நீங்க நடந்து கொள்ளுங்க. இது மாதிரி மூன்று நாட்கள் அந்த சுமாமத் இப்னு உசாலோட சஹாபாக்கள் நல்ல இணக்கமான முறையில நல்ல பண்பாடுகளோட நடந்தது. மூணாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் சொல்லல, நீங்க கலிமாவை சொல்லுங்களே, இஸ்லாத்துக்களை வாங்களே, ஒன்றும் சொல்லல. சொன்னாங்க சஹாபாக்களிடத்துல, அவரை விட்டுடுங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், ஒரு விரோதியை கொண்டு வந்து மூணு நாள் வச்சு தின்ன குடிக்கெல்லாம் கொடுத்து தீனை பத்தி மார்க்கத்தை பத்தி ஒன்றும் சொல்லாம அவருக்கு ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்காம இவர் சும்மா விட சொல்றாங்க, விட்டுட்டா. வரலாறு சொல்லுது, மதீனாவுடைய போர்டர்ல போய் அவர் என்ன செய்யறாரு, குளிச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு வந்து யார சொல்லலாம், நான் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள வாரேன் போய் சொல்றாரு. இதுதான் தலைமைத்துவம். நபியுக்குள்ள மதிப்பும் கண்ணியமும் அந்த தலைவருடைய முகத்திலிருந்து வடியக்கூடிய தண்ணீரை குடிப்பதற்கு எத்தனையோ நபர்கள், தான் துப்பக்கூடிய எச்சிலை துப்பு துப்புவதை அந்த அதை எடுத்து பூசுவதற்கு எத்தனையோ நபர்கள், எவ்வளவு மரியாதை இஸ்லாத்துக்குள்ள வாராரு. கண்ணியமான சகோதரர்களே, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமைத்துவம். சுருக்கமாக சொல்கிறேன், தலைமைத்துவம் இருப்பதற்குரிய சில பண்பாடுகள் என்ன? அது பள்ளி நிர்வாகமாக இருக்கேலும், ஒரு தொழில், அதாவது ஒரு தொழில் நிறுவனத்துடைய அதிபராக இருக்கேலும், ஒரு குடும்பத்துடைய தலைவராக இருக்கேலும், எப்படி எப்படியெல்லாம் ஒரு ஒரு பாடசாலையுடைய அதிபராக, மதரசாவுடைய அதிபராக, ஒரு நாட்டுடைய அதிபராக, எப்படியோ ஒரு தலைமைத்துவம், ஒரு பொறுப்புதாரியாக இருப்பவர்களிடத்தில் சில பண்பாடுகள் இருக்கும். முதலாவது நம்பிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்று பெயர் சூட்டப்பட்டவர். நம்பிக்கையோட நாணயத்தோட நல்ல முறையில் நடந்து கொண்டவர். அவருக்கிடத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்துச்சு. அவர் மக்கள் அவரை நம்பக்கூடிய அளவுக்கு நடந்தாங்க. நம்பி நடக்கல, நம்ப நடந்தாங்க, நம்ப நடந்தாங்க. இரண்டாவது இருக்கணும் பொறுமை. இரண்டாவது இருக்கணும் பொறுமை. என்ன கஷ்டம், துன்பம், பிரச்சனைகள் வந்தாலும் பொறுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். மூணாவது அதில் நீதமான தன்மை இருக்கும். நீதமான தன்மை. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ன குற்றங்களை செய்தாலும், பிறர்கள் என்ன குற்றங்களை செய்தாலும் நீதமான முறையில் நடந்தார். என்ன சொன்னாங்க? ஈர கொழுந்தாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் களவெடுத்தாலும் அந்த மகளுடைய கையையும் நான் துண்டிப்பேன் என்று சொன்னார்கள். நீதம். குடும்பத்துக்கு ஒரு சட்டம், வேறு படித்தவங்களுக்கு ஒரு சட்டம், படிக்காத ஏழைக்கு ஒரு சட்டம். இது தலைமைத்துவத்துடைய பொறுப்பல்ல. இது தலைமைத்துவத்துக்கு இவர்கள் தகுதியானவர்கள் அல்ல. இத்திபா ஒரு ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அது தன்னுடைய குடும்பமோ, தன்னுடைய மகளோ, தன்னுடைய மனைவியோ, தன்னுடைய தாயோ, தந்தையோ, என்னோட வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார நண்பனாக இருந்தாலும் சரி, நீதம் நியாயம் இருக்கணும். அல் அதில் என்று சொல்லக்கூடிய நீதமாக நடக்கணும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பிரச்சனை முன்வைக்கப்படுவது ஒரு சஹாபிக்கும் இஸ்லாம் அல்லாத சகோதரருடைய சொத்து பிரச்சனை.
விசாரணை நடக்குது. சஹாபாக்கள் நம்பி இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்று வாழக்கூடிய எங்களுக்குத்தான் இவையை இவைகளை எடுத்து தருவார்கள், இந்த முஸ்லிமான மனிதனுக்குத்தான் ரசூலுல்லாஹ் நீதி கொடுப்பார்கள் என்று நினைச்சாங்க. ஆனா அப்படி கிடைக்கல, யூத மனிதனுக்கு நீதி கிடைக்குது. அவங்க பார்க்கல, இவர் மார்க்கத்தை வந்தவர், மார்க்கத்தை ஏற்றவர், என்ன ரசூலாக ஏற்றவர், அதனால இதுல நாங்க இவருக்கு கொடுப்போம் என்று நீதி செலுத்தல்ல, இது இவருக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி அந்த யூத மனிதனுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதி செலுத்தி கொடுத்தாங்க. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு ஏவுவது சொல்லுவது என்ன தெரியுமா? அதற்கு உள்ள சொந்தக்காரர்கள், அதற்கு உரிமையாளர்களுக்கே நீங்க நீங்க அந்த அமானிதத்தை செலுத்திடுங்க, நீதம் செலுத்துங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அருமையான சகோதரர்களே, அடுத்ததாக இருக்கக்கூடிய பண்பு தான் மன்னிக்கக்கூடிய பண்பு. இது தலைமைத்துவம் பொறுப்பு தாங்கக்கூடிய மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய பண்பு. இந்த பண்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. மன்னிக்கும் பண்பு. உஹது யுத்தத்தில் நபியுடைய சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டு நெஞ்சை பிளக்கப்பட்டு ஈரலை சப்பி துப்பின அந்த வஹ்ஷியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சிருக்கிறாங்க. உஹது யுத்தத்தில் குதிரைப்படை வீரர்களுக்காக தலைவராக வந்த ஹாலித் இப்னு வலீத் அந்த தலைவராக வந்து இரண்டாவது விடுத்தம் அந்த காவியர்களுக்கு அந்த யூதர்களுக்கு தோல்வி வந்து விரண்டோடினாங்க. சஹாபாக்கள் கீழே இறங்கினாங்க. அங்க இருந்து ஹாலித் இப்னு வலீத் பார்க்கிறாரு, சஹாபாக்கள் மலைக்கு மேலால இல்ல, ஜபலுர் ருமாத் என்று சொல்லக்கூடிய அந்த மலை, அதுக்கு மேல உள்ள சஹாபாக்கள் இல்ல, வாங்க போகலாம், முஸ்லிம்களை எதிர்க்கலாம் என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அதுக்கு தலைமை தாங்கினவர் தான் ஹாலித் இப்னு வலீத். வந்து யுத்தம் மும்முரமாக நடக்குது. அந்த நேரத்தில் முஸ்லீம்கள் முஸ்லீம்களை கொலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம். ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு சஹாபி தான் கொலை செஞ்சாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அல்லோல வல்லோலப்பட்டு கஷ்ட அவங்க தடமாத்தக்கூடிய அளவுக்கு அந்த நேரத்தில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பல்லும் ஷஹீதாக்கப்பட்டது. அப்படி இருந்தும் கூட ஃபத்ஹ் மக்காவுடைய சந்தர்ப்பம் எவ்வளவு மன்னிக்கக்கூடிய தன்மைன்னு பாருங்க. ஃபத்ஹ் மக்காவுடைய சந்தர்ப்பம் ஹாலித் இப்னு வலீதுடைய சகோதரரை சந்திச்சு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எங்க ஹாலித் இப்னு வலீத்? அவர் போய் சொல்றாரு, யா ஹாலித், உங்களை ரசூலுல்லாஹ் விசாரிச்சாங்க. என்னத்துக்கு விசாரிச்சாங்க? அன்ப, இரக்கம், மன்னிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை. கண்ணியமானவர்களே, சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த தன்மையைத்தான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க பரத்தினாங்க. சுருக்கமாக விளங்குங்க, நபியுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் கோபப்படுவதில் ஏழ்மையாக இருந்தாங்க.
கோவப்படுறதுல ஏழ்மையாக இருந்தாங்க, நல்ல பண்பாடுல பணக்காரனாக இருந்தாங்க. இந்த நிலைமை தான் எங்களிடத்திலையும் வரும். அருமையானவர்களே, அடுத்ததுதான் நல்ல நுண் அறிவு உள்ளவங்களாக இருந்தாங்க. நிலைமைக்கு ஏற்ப என்னென்ன காரியங்களை செய்யணுமோ, தனக்கு கீழால உள்ள மக்களுக்கு என்னென்ன விடயங்களை செய்யணுமோ, பதட்டம் இல்லாம, அதான் நேர்மையோட, நல்ல அறிவோட, ஹிக்மத்தோட, அத நிதானமான முறையில மக்களை வழி நடத்தினார்கள். நுண்ணறிவு இருக்கும். அடுத்ததாகத்தான் மஷூரா செய்யக்கூடிய பண்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துச்சு. நான் தலைவர் தான், வீட்டுக்கு நான் பொறுப்புதாரி, நான் சம்பாதிக்கிறேன், மனைவி மக்களை பார்க்கிறேன், பாடசாலைக்கு நான் அதிபர், இல்லை வேற வேற தொழிற்சாலையில் நிறுவனங்களுக்கு நான் பொறுப்புதாரி. நினைச்ச மாதிரி ரசூலுல்லாஹ் எதையும் செய்யல. சஹாபாக்களோட இணைஞ்சி மஷூரா பண்ணி தான் அதுல முடிவெடுத்து தான் அவங்க ஒரு விஷயத்தை காரியத்தை செய்வாங்க. வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், குர்ஆன் சொல்லுது, எல்லா காரியங்களையும் நீங்க மஷூரா பண்ணிக்கொள்ளுங்க. சுருக்கமாக விளங்குவோம் கண்ணியமானவர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தன்னுடைய தலைமைத்துவத்தில் முக்கியம் வகித்தாங்கண்டா, ஆசிரியரை போல வழி நடத்தினார்கள், ஆசிரியரை போல மக்களை வழி நடத்தினார்கள், ஒரு தந்தையை போல மக்களுக்கு இரக்கம் காட்டினார்கள், ஒரு அரசியல் தலைவரை போல மக்களை பாதுகாத்தார்கள். இந்த மூன்று பண்புகளும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தலைமைத்துவத்தில் மிக முக்கியமாக இருந்தது. ஆசிரியரை போல வழி நடத்தினார்கள், தந்தையை போல அன்பு காட்டினார்கள், அரசியல் தலைவரை போல மக்களை பாதுகாத்தார்கள். எனவே நானும் நீங்களும் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறோம், அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை எடுக்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹ் பிறந்த மாதம். இந்த மாதத்தில் நபியுடைய வரலாறுகளை நாம் கேட்கிறோம், பேசுகிறோம். இவைகளை செவி மடுத்தி இந்த காதால கேட்டு அந்த காதால விடுறதல்ல. நாம் ஒவ்வொருவர்களும் முஸ்லிம்கள், ஆண்கள் பெண்கள், நம்முடைய வாழ்க்கையிலே அந்த இறுதி தூதராக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்போம். அந்த நபியின் மீது ஸலவாத்துக்களை அதிகமாக ஓதுவோம். நபியுடைய எல்லா பண்பாடுகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே எடுப்போம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்தி இந்த சொற்பமான இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை பின்பற்றி நாளைய கியாமத்துடைய நாளையிலே யாரும் எவரும் யாருக்கும் உதவி செய்யாத அந்த நாளையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் கபூல் செய்வாயாக. எல்லா கட்டங்களையும் எங்களுக்கு வெற்றிகரமானதாக ஆக்கி தருவாயாக.
ஆமீன், ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.